லைக் போட்டிருக்காங்களே லைவ் வந்த உடனே தேங்க்ஸ்ப்பா. யாரோ வந்த உடனே லைக் போட்டிருக்காங்களே. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இரவு வணக்கம் அனைவருக்கும். ஆடி பதினெட்டாம் நல்வாழ்த்துக்கள். இரவு வணக்கம். லைவ் வந்ததுக்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டாச்சா? இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் தெரியும் யார் பேசுகிறாங்க, யார் லைவ் வந்திருக்காங்கன்ட்டு. கமெண்ட் போட்டதுக்கு நன்றி, லைவுக்கு வந்ததுக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் கோயிலுக்கு போனீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால எல்லாம் கோயிலுக்கு போயிருக்கனால யாரும் வரலையோ. ஒருத்தவங்க வந்திருக்காங்க, லைவ் போட்டு சரி லைக் போட்டு போயிட்டாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி லைவ் வந்ததுக்கு. சரி, ஞாயிற்றுக்கிழமையாச்சு லைவ் போடுவோன்ட்டு போட்டேன். ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு, ஒரு அம்மாலும் வரல. மூணு பேர் வந்திருக்காங்க. லைக்கு தான் ஒரு லைக் கூட விழல, பொறுமையாக தான் விழும். ஃப்ரெண்ட்ஸ் இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கீங்களா? ஆடி பதினெட்டுக்கு கோயிலுக்கு போனீங்களா எல்லாரும்? இருபத்தாறு பேரா? ஒரு லைக்கு.
சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் விழுந்திருக்கு. கோயிலுக்கு போனீங்களாப்பா? பதினெட்டு பேர். லைவ் தள்ளி விடும் போது வரும்னு நினைக்கிறேன்.
அந்த
சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? ஒருத்தவங்களும் லைவ் வரல. நானும் நேற்று நேற்று இல்லை, இன்னைக்கு லைவ் போடவே இல்லை. அதான் இன்னைக்கு போட்டிருக்கேன். ஆடி பதினெட்டு என்ன ஸ்பெஷல்? காற்று பயங்கர அடிக்குதுப்பா. கட் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என் பின்னாடி இருக்க ட்ரெஸ்ஸுங்க பார்த்தீங்களா? யாரோ நல்ல மனசு வந்தாங்க, லைக் போட்டாங்க, போய் போயிட்டாங்க. சரி, எல்லாருக்கும் நல்ல மனசு தான். அழகேசு அழகேசு இந்தா, அழகேசு இந்தா இந்தா இந்தா. அழகேசு இந்தா. இந்த அழகேசு இந்தா இந்தா இந்த அழகேசு இந்தா அழகேசு அழகேசு இந்தா. ஃப்ரெண்ட்ஸ், அழகேஷ் குலைக்கிறான். கமெண்ட் பண்ணுங்க, லைவில் நாய் குலைக்கலாமான்னான்ட்டு. ஆகாசு சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைவில் இப்போதைக்கு போடவே முடியல. என் பசங்களும் க ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் நினச்சிக்காதீங்க. ஒருத்தரும் கமெண்ட் பண்ணவும் இல்லை. நெக்ஸ்ட்டு லைவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.